என்னத்தையா? பச்சிடி, பச்சி மாவு கரைக்கிறேன். ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க பச்சி சுடுறேன், பச்சி சாப்பிட்டு போகலாம். பச்சி பாயசம். என் தம்பி பொண்டாட்டி எத்தத்தை சூடு வாழைக்காய் அரிஞ்சிருக்கிறான்னு ஒரு ஆள் அடிக்க மாட்டிருக்கு வாழைக்காய். சரி பரவாயில்ல, என்ன பண்ணுறது, நான் வேலை விட்டு போனால் அதனால் என்னை பழி வாங்கிட்டு அடுத்த ஈடு பண்ணக்கூடாதுன்னு. என்னால் இது ரெண்டு நாள் ஆக மாட்டிருக்கு வேகத்துக்கு.
எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்.
செட்டியாவது வச்சுருந்துருக்கலாம், நானாக தான் இருந்திருப்பேன் சொல்லியிருந்தா. வாழைக்காய் வேஸ்ட். ரெண்டாக அரிஞ்சு குட்டையாக அரியணும், நீட்டாக அரியணுன்றதுலாம் இல்லை. இங்கே கரெக்டாக எத்தத்தை சூடு. இப்போ உருளைக்கிழங்கு தான் நிறைய சொன்னேன். சரி நம்மளே அரிஞ்சிக்கலான்னு விட்டுட்டேன். ம் இப்போ அப்பள பச்சி.
நீ சின்னவனா நாங்கதான் இருக்கிறா.
ஆ அப்படி சாப்பிடணும். நீ சீனை போடாத, நீ என்ன பண்ண தெரியாது. அது பாயாசம் நடுவில் ஊற்றணும்.
இந்தா பாயசம் நடுவில் போதுமா?
இன்னும் இன்னும் ஆ நீ இங்கிலாமா தெரியலையா?
போதும். படி வாங்க போகிறேன். இங்கே பாருங்க, எல்லாம் அப்பளம், பாயாசம், என்னது பச்சி, வாழைக்காய் பச்சி, அப்பள பச்சி, பாயசம் இதெல்லாம் வெறும் வாயிலே குடிச்சிட்டாங்க. அவளுக்கும் வேணுமா அப்பளம்? கையில் வச்சு பாயசத்தில் அப்பளத்திலே ஊற்றணுமா?
டேய் பிளேட் மட்டும் இருக்குதுடா.
என்ன பண்ணுறது தெரியாமல் உட்காந்துருக்குறாங்க எங்கள் பாட்டி.
நீயும் கூட வேலை வேலை இருக்காங்க.
ஐயா பாயசம் ஊற்றுட்டா? ஊற்றுட்டா பாயசம்? சும்மா தான் ஊற்றுவீங்க?